ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆயில் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயிலை நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுனால முடி வந்து நல்லா கருமையாக வளரும். வெள்ளை முடிகள் இருந்தாலும் அதையும் கருமையாக மாற்றும். அது மட்டும் இல்லைங்க, இளநரைகள் வரவங்களுக்கு அந்த இளநரையை நல்லா தடுத்து முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் முடியில், அதாவது உங்கள் தலையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சூப்பராக சால்வ் பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. அதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கற்றாழை தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கற்றாழை வந்து ஃப்ரெஷ்ஷான கற்றாழையாக ஒரு பீஸ் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. உள்ளே நல்ல சதை இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ கற்றாழையை கட் பண்ண உடனே அதுலேருந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு திரவம் வருது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதை நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த கற்றாழையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இந்த திரவத்தை வந்து நம்ம ஃபேஸ்லேயோ அல்லது முடியிலையோ படும்பொழுது நமக்கு ஒரு நமைச்சல் மாதிரி உண்டு பண்ணும். அது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒத்துக்காது. அதனால் யாருக்குமே ஒத்துக்காது. அதனால் அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணுறேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி நம்ம ஆயில் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆயிலுங்க. இந்த ஆயில் கூட இன்னொரு ஆயில் நம்ம ஆட் பண்ணி இந்த ஆயிலை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. வாங்க எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த கற்றாழையை வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்களை நம்ம நல்லா கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த கற்றாழையை வந்து ரொம்ப மெலீஸ் மெலீஸாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கையில் தொட்டாலே ரொம்ப மெலீஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் நான் கட் பண்ணிக்கிறேன். ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சதப்பகுதியாக இருக்குது அப்படின்னா ஒரு அரை பீஸ் அளவுக்கு கற்றாழை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எப்படி நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா வெந்தயம். அந்த வெந்தயத்தை தான் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க.
இந்த வெந்தயத்தை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக உடப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணுறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம ஆட் பண்ணும்பொழுது அதனோட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டேன். வெந்தயம், கற்றாழை இதெல்லாமே நம்ம சேர்க்கறதுனால நல்ல ஒரு குளிர்ச்சிங்க. முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆயிரும். அதுமாதிரி ஹேர் க்ரோத்தை நல்லா கொடுக்கும். முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்ச வெந்தயத்தை ஒரு பவுலில் நம்ம கொட்டி வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் யூஸ் பண்ணுங்கள். வேறு சில்வர் பாத்திரத்துலலாம் நீங்கள் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. இரும்பு கடாய் தான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம கோகோனட் ஆயில் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். நல்லா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு 50 ml அளவுக்கு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ஆயில் ரெடி பண்ணும்பொழுது பல்காக நிறையாலாம் ரெடி பண்ணாதீங்க. எப்போவுமே கொஞ்சமாக ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பல்காக வந்து ரெடி பண்ணுங்கள் எப்போவுமே. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெந்தய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வெந்தய பொடியை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தயம் வந்து நம்ம சேர்க்கறதுனால உங்களுக்கு எந்த அளவில் ஹேர் ஃபால் இருந்தாலும் அதை நல்லா க்யூர் பண்ணும். உங்கள் முடியை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெந்தயம் சேர்த்தா குளிர்ச்சி நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அது கூட வந்து இந்த ஆலோவேரா ஜெல்லையும் நம்ம சேர்த்து ரெடி பண்ணும் பொழுது சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆலோவேரா பீஸையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஆலோவேரா பீஸு எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணும் பொழுது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. இந்த கற்றாழை வந்து நல்லா ஃப்ரை ஆகி சின்ன சின்னதாக வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா அந்த ஆயிலில் இறங்கும். அதனால் ஆயில் வந்து பிசு பிசுன்னு இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அப்படி இருக்காது. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த ஆயிலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. அதாவது பிளாக் கலர்லலாம் வராது, நல்ல ஒரு எல்லோ கலரில் வரும். நம்ம இரும்பு கடாயில் ரெடி பண்ணுறதுனால கலர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தான் நமக்கு வரும்.
நமக்கு அதிகமான சூடு இருந்தாலும் முடி வந்து கொட்ட ஆரம்பிக்கும். அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த ஆயிலை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூடு அப்படியே தணிஞ்சிருங்க. நல்ல குளிர்ச்சியான பொருள்களை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். வெந்தயம், கற்றாழை அப்படி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே வந்து இன்னொரு ஆயிலை வந்து நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அந்த ஆயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆயில் சேர்த்திங்கன்னா உங்கள் முடியில் இருக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் க்யூர் பண்ணிடும். இந்த ஆயிலோடு சேர்த்து நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு அரிப்பு இருக்கும். எதுக்கு தான் அரிக்குதுன்னே தெரியாது. பேன் இருக்குன்னு நினைப்போம். கண்டிப்பாக பேன் இருக்காது. அப்புறம் பொடுகு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், அதுவும் இருக்காது. ஆனால் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், சுத்தமாக போகவே போகாது. நம்ம என்ன தான் ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அல்லது ஏதாவது மெடிசன் எடுத்தாலும் கூட அந்த அரிப்பு போகவே போகாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஆயிலை வந்து ஒரு 3 டைம் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும், சுத்தமாக அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே க்யூர் ஆயிடும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே கரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கரிஞ்சி நமக்கு ஆயில் வந்து வரக்கூடாது. அப்போ அதனுடைய தன்மை மாறிடும். அதனால் எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஆயில் ரெடி பண்ணணும். ஆயிலோட கலர் பாருங்கள், ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கு. நமக்கு இந்த அயனோட சத்துக்களும் இறங்கும் பொழுது நமக்கு ஒரு எல்லோ கலர்னு சொல்ல முடியாது, அதுவும் சேர்ந்து இந்த ஒரு லைட்டாக ஒரு பிளாக் கலரும் சேர்ந்து தான் வரும். இளநரைகள் இருக்கிறவங்க இந்த ஆயிலை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது அந்த இளநரைகள்லாம் இருந்த இடமே தெரியாது. ஏன்னா இதில் குளிர்ச்சியான பொருள்கள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இளநரைகள்லாம் சூப்பராக சரியாயிடும். வந்திருக்க முடி, அதாவது ஒயிட்டாக மாறி இருக்க முடியெல்லாம் அப்படியே பிளாக்காகவே சேஞ்ச் ஆகிடும். வளர்கிற முடி வந்து சூப்பராக பிளாக்காக வளர்ந்து வரும். நம்ம தலையில் டை அப்ளை பண்ணால் முடி வந்து பிளாக் ஆயிரும். ஆனால் வளர்கிற முடி வெள்ளையாக இருக்கும் பார்த்திங்களா? இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த வளர்கிற முடி வந்து வேரிலிருந்தே நல்லா கருமையாக வளரும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. கருகருன்னு மாறிடக்கூடாது. அந்த மாதிரி மாறாத அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம அப்படியே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், அந்த ஆயிலோட கலர் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து கலர் ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கு பாருங்கள், டார்க் எல்லோ கலரில். இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வழுவழுன்னெலாம் இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் பல்காக ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல கிளாத் போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வடிகட்டிக்கு மேலேயே ஒரு கிளாத்தை போட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்திங்கன்னா பியூராக சூப்பராக ஒரு ஆயில் வந்து ரெடி ஆயிரும் நமக்கு. இப்போ நம்ம நல்லா வடிகட்டிட்டோம். நாம் எந்த அளவுக்கு ஆலோவேரா வந்து கட் பண்ணி போட்டிருந்தோம், ஆனால் பாருங்கள் நல்லா சுருங்கி சின்னோண்டா இத்தனோண்டு பீஸ் ஆயிடுச்சு பாருங்கள் எல்லாமே. நீங்கள் கட் பண்ணுறது இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து ஆயிலில் ஃப்ரை ஆகும். அப்போ தான் நல்ல எசன்ஸ்லாம் இறங்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹேரில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் இந்த ஆயிலை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எது எதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றத. இப்போ நம்ம ஆயில் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ஆயில் கூட இன்னொரு முக்கியமான ஆயிலை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஆயிலை தான் இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது என்னென்னா வேப்பிலை ஆயிலுங்க. இந்த வேப்பிலை ஆயில் நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, எந்த விதமான முடியில் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணும். அவ்வளோ அருமையான ஆயில் இது. இதை வந்து நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது. உங்களுக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா கடையில் விற்கிறாங்க, நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வேப்பிலை ஆயில் கண்டிப்பாக எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். குறைஞ்ச குவான்டிட்டிலையும் வாங்கிக்கலாம், அதிகமான குவான்டிட்டிலையும் வாங்கிக்கலாம். இப்போ அந்த ஆயிலை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கலர் எப்படி டார்க்காக மாறிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் ஊற்றி நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹேருக்கு டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களோட ஐப்ரோஸ்க்கு சூப்பராக இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்லா ஐப்ரோ வந்து நல்லா ஹேர் க்ரோத் அங்கே நல்லா வளருங்க. ஏன்னா இதில் சேர்த்துருக்கிறதெல்லாம் ஆலோவேரா, அப்புறமேட்டு வெந்தயம், அப்புறமேட்டு வேப்ப எண்ணெய். ஒரு சிலருக்கு வந்து ஐப்ரோஸ் வந்து உதிர ஆரம்பிக்கும். அங்கங்கே ஒரு மாதிரி லைட்டாக அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முடியெல்லாம் அப்படியே கொட்ட ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் எனக்கு கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு, இப்போ கூட இருக்குங்க. இதை வந்து நான் ரெகுலராக அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னுடைய புருவத்தில். இப்போ நல்லா ஹேர் க்ரோத் நல்லா வளர ஆரம்பிக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆயிலை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஐப்ரோஸ்க்கு நல்ல ஐப்ரோ வந்து திக்காக வரும். அப்புறமேட்டு அதில் இருக்க முடிகள்லாம் கொட்டாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விதத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலை உங்கள் ஃபேஸில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ், கை, கால்கள் வறட்சி தன்மையெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஆயிலை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் இருந்த இடமே தெரியாது, அந்தளவுக்கு சூப்பராக பிம்பிள்ஸ்லாம் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.